வேரோடு தரையில் சாய்ந்த அரசமரம் மீண்டும் தானாக எழுந்து நின்றதால் ஊர் மக்கள் ஆச்சரியத்தில் திளைத்து மஞ்சள் பூசி பொட்டு வைத்து தெய்வமாக வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த அதிசய நிகழ்வு எங்கே நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பயத்துல சாமி கும்பிடாதீங்க, நம்பிக்கையில கும்பிடுங்க. உங்களை உருவாக்குன கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பிரச்சனையை கடவுள்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு கேக்கும், அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க.
வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே உள்ள வேப்பனங்கேரி கிராமத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான அரச மரம் மக்கள் இளைப்பாறும் வகையில் நிழல் தந்து கொண்டிருந்தது. ஸ்ரீ படவேட்டம்மன் கோவிலுக்கு முன்பு அறுபது அடி உயரமுள்ள இந்த அரச மரம் இரண்டு நாட்களுக்கு முன்பு பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் யாருக்கும் எந்தவித சேதமும் இல்லாமல் தரையில் வேரோடு சாய்ந்தது. எப்பொழுதுமே அரச மரத்தின் கீழ் மாடுகள் ஆடுகள் என இளைப்பாறிக் கொண்டிருந்த நிலையில் கோவில் விலங்குகள் மேல் விழாமல் மக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் இந்த அரச மரம் கீழே விழுந்துள்ளது. தெய்வ சக்தியால் யாருக்கும் பாதிப்பு விளைவிக்காமல் அரச மரம் மக்களை விலங்குகளை அரசனாக நின்று காத்ததாக மக்கள் வியப்பில் சிலாகித்தனர். நாற்பது ஆண்டுகால அரசமரம் விழுந்தது ஊரில் உள்ள அனைவரையும் வேதனையில் ஆழ்த்தினாலும் மனதை தேற்றிக் கொண்டு மரத்தின் கிளைகளை அகற்றும் பணியில் பொதுமக்கள் ஈடுபட்டு வந்தனர். கிளைகள் எல்லாம் அகற்றப்பட்டு அடிமரம் அறுக்க மிகச் சிரமமாக இருந்து வந்தாலும் இரவு நேரம் சூழ்ந்ததால் மறுநாள் காலை அறுத்து கொள்ளலாம் என்று மக்கள் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றுவிட்டனர். மறுநாள் அதிகாலை நான்கு மணி அளவில் அரசமரம் அருகே மாட்டுப்பண்ணை வைத்திருக்கும் குடும்பத்தினர் பால் கறந்து கொண்டிருந்தனர். திடீரென ஏதோ ஒரு சத்தம் கேட்டதால் ஓடி வந்து பார்த்தபோது கீழே விழுந்து கிடந்த அரசமரம் தானாக எழுந்து நின்றது கண்டு நடுங்கி போனார்கள்.
நாலு நாளைக்கு முன்ன பெஞ்ச கனமழையினால இந்த மரம் வந்து சாஞ்சுது, ஓகேங்களா. அது க மறுநாள் வந்து இந்த மரத்தை அகற்று பணி ஆரம்பித்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. கட் பண்ண சொல்லும் கட் பண்ண முடியலன்ட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா இது அடிப்பகுதி ரொம்ப அகலமாக இருக்குதுன்றதுனால கட் பண்ண முடியலன்னு விட்டுட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, சரி நாளைக்கு வந்து பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டு போக சொல்லும். வெடிகாலை ஒரு காலை நாலு முப்பதுக்கு அதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்தது, மரம் நிமிர்ந்து நின்றது.
ஆச்சரியத்தாலும் பயத்தாலும் சற்று நேரம் உறைந்து நின்றவர்கள் பின்னர் சுதாரித்து அக்கம் பக்கத்தினரை அழைக்க ஊரே அடுத்த சில நிமிடங்களில் குவிய ஆரம்பித்தது. சாறை சாறையாக வந்த கிராம மக்கள் கீழே விழுந்திருந்த அரசமரம் நின்று கொண்டிருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்து படவேட்டம்மனின் சக்தியால் தான் இவ்வாறு நடந்ததாக பூரித்து பேசிக் கொண்டனர்.
தொடர்ந்து வழக்கம் போல அரச மரத்திற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மாலை அணிவித்து தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். அறிவியல் ரீதியாக ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நாற்பது ஆண்டுகள் பழமையான அரசமரம் கீழே விழுந்து எழுந்து நின்றதை அதிசயமாக பார்ப்பதாக தெரிவித்த கிராம மக்கள், இந்தியாவில் உள்ள பல ஊர்களில் அதிசயங்கள் நடந்ததாக கேள்விப்பட்டுள்ளோம். ஆனால் தங்கள் ஊரிலேயே அதிசயம் நடந்ததுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்று தெரிவித்துள்ளனர்.
இடி கூட மழை மழை வந்தது. அந்த மழையில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த மரம் வந்து அப்படியே சாஞ்சிடுச்சு. திடீர்னு சரி ஓகே சாஞ்சிடுச்சு. அன்னைக்கும் நாங்களாம் வந்து பார்த்தோம். பட் அந்த வேரோடய ஃபுல்லா சாஞ்சிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் போயிடுச்சு. இப்போ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஆம், இந்த மாதிரி மரம் திடீர்னு எழுந்து நின்னுக்குச்சுன்னு சொன்னாங்க. நாங்க காலையிலே வந்தோம். பட் வந்து எங்களுக்கே ஒரு ஆச்சரியம் தான். எங்கனாலே இந்த விஷயத்த வந்து ஆக்சுவலா வந்து நம்ப முடியல. பட் வந்து எந்தெந்த ஊர்லயோ சொல்றாங்க, புளிய மரத்துல இருந்து தண்ணி வந்துச்சு அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பட் அந்த ஊர்ல நடந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் எனக்கு தெரியாது. பட் எங்க ஊர்ல நடந்தது எனக்கு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன்.
பார்க்கும் கண்கள் ஒன்றாக இருந்தாலும் சிந்தனைகள் மாறுவதால் கடவுள் இருக்கு என்பவர்களுக்கு கடவுளாகவும் கடவுள் இல்லை என்பவர்களுக்கு அறிவியலின் செயல்பாடாகவும் தெரிகிறது. பெரும்பாலான தமிழக கிராமங்களில் மக்கள் அனைவரும் குல தெய்வமாக அம்மனை நினைத்து வழிபடுவது இயல்பு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் குலதெய்வ வழிபாடு அதனை நிவர்த்தி செய்துவிடும் என்பது அனைத்து தரப்பினரின் நம்பிக்கை மட்டுமல்ல, அதுதான் வாழ்க்கை தத்துவமாகும். இதனால்தான் ஆண்டுதோறும் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதும் ஆடி மாதங்களில் அம்மனுக்கு கூழ் வார்த்தலும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ்வார்த்து படையலிட்டால் மனம் நெகிழும் அம்பாள் நல்ல மழை வளம் பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். அந்த வகையில் வேப்பங்கநேரி கிராம மக்கள் தன்மேல் வைத்த பக்தியின் வெளிப்பாடாக குல தெய்வமாக நின்று ஸ்ரீ படவேட்டம்மன் வேரோடு சாய்ந்த அரச மரத்தை நிமிர்ந்து நிற்க வைத்ததாகவே ஆன்மீக பக்தர்கள் கருதுகின்றனர்.